தேவியை சூர்யா முன்னாடி வந்து நிப்பாட்டுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணும், சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படின்னு குட்டி தேவி வந்து கேட்குறாங்க துர்கா கிட்ட. நான் இப்போ உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன், முதல்ல அதை தெரிஞ்சுக்க. என்னை பார்த்தா உனக்கு தெரியல, உங்கள் அப்பாவை பார்த்தா உனக்கு மேபி தெரியலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, நான் எதுக்கு அங்கே வரணும், என்னை நம்பி வர மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இல்லை, ஆனால் நீங்கள் ஏமாற்ற மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதுதாம்மா உண்மையான அன்பு பாசம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் கங்காக்கும் வசந்துக்கும் தெரியாமல் அப்படியே கூட்டிகிட்டு வராங்க குட்டி தேவியை. அப்பான்னு பார்த்து, நம்ம இப்போ எங்கே போகிறோம்? உங்கள் அப்பா இருக்கிற இடத்துக்கு தான் போகிறோம். என் அப்பான்னு சொல்கிறீங்களே, அவர் பேர் என்ன? பேர் சொன்னாவது எனக்கு ஞாபகம் வருதான்னு பார்ப்போம். பரவாயில்ல, நீயே வந்து ஞாபகப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறல்ல, ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு, உன் அப்பா பேர் சூர்யா. சூர்யாவா? யோசிச்சு பாருமா, உனக்கு தெரியுதா, சின்ன வயசுலேருந்து உன்னை பத்திரமா வந்து பார்த்துக்கிட்டதே சூர்யா தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. எனக்கு சரியாக ஞாபகம் வரல அப்படின்னு சொல்லும்போது சூர்யா இருக்கிற இடத்துக்கு பார்க்கலான்னு சொல்லிட்டு பேப்பர்லாம் வந்து எழுதி கொடுக்குறாங்க அந்த இடத்துல நம்ம துர்கா. உடனே அவங்களும் அனுமதி கொடுத்துட்றாங்க. நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே சூர்யா உங்களை பார்க்க யாரோ ரெண்டு பேர் வந்திருக்காங்கன்னு சூர்யா கிட்ட வந்து சொல்கிறாங்க. உடனே சூர்யா யாராக இருக்கும், நிச்சயம் துர்காவும் நம்ம பொண்ணாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து துர்கா அவங்க பொண்ணை கூட்டிகிட்டு வந்தோடனே இதை சூர்யா வந்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே, துர்கா கலக்கிட்டம்மா, இத்தனை நாளாக என் மனசில் இருந்த குறைய எல்லாத்தையும் போக வச்சுட்ட, எனக்கு இப்போ தான் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, தேவியம்மா இவ்வளோ நாளாக நீங்கள் எங்கே இருந்தீங்க, அப்பாவை பார்க்காம உங்களால் இருக்க முடிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து சூர்யா வந்து தேவிக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து இதில் கையை வந்து வைக்கிறாங்க நம்ம குட்டி தேவி அம்மா. இவரும் கையை வந்து பிடிக்கலான்னு வரப்ப குட்டி தேவி அம்மா டக்குன்னு கையை எடுத்துட்றாங்க. என்ன ஆச்சுமா, இவளுக்கு என்ன ஏதுன்னு ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு நீங்கள் யாருன்னு தெரியவே இல்லையே, இவங்க சொன்னாங்க உங்களை பார்த்தா மேபி ஞாபகம் வரும்னு, எனக்கு உங்களை முன்ன பின்ன பார்த்த மாதிரியே எப்பயுமே ஞாபகம் வந்ததே இல்லையே, நீங்கள் யார் அப்படின்னு சொல்லும்போது, துர்கா இதெல்லாம் என்னங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம சூர்யா வந்து கேட்குறாங்க. எனக்கும் புரியலைங்க, நான் என்ன சொல்கிறதுன்னு தெரில, ஆனால் இப்போதைக்கு தேவியம்மா நல்லபடியாக இருக்காங்களா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா யோசிச்சு பாரு தேவி, உனக்கு ஞாபகம் வருதா, சின்ன வயசுலேருந்து உனக்கு என்னென்னலாம் கற்றுக் கொடுத்துருக்கேன் அதெல்லாம் ஞாபகம் வருதான்னு சொல்லி சின்ன வயசில் என்னென்னலாம் வந்து கற்றுக் கொடுத்தாரோ அது எல்லாம் ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. நான் உனக்காக இந்த மாதிரி ஒரு பாட்டெல்லாம் பாடுவேனே ஞாபகம் இருக்கான்னு சொல்லி ஒரு பாட்டு வந்து பாடி காட்டுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்குறாங்க. இது எங்கேயோ கேட்குற மாதிரி இருக்குது, ஆனால் இவங்கக்கிட்ட ஏதாவது ஒன்று சொன்னால் இதை வச்சு ஏதாவது சொன்னாங்கன்னா என்ன பண்ணுறது, எனக்கு தெரியலங்க. சரி எங்கள் அம்மாவும் அப்பாவும் தேடுவாங்க, வீட்டுக்கு போகலாம், என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி அந்த இடத்துல குட்டி தேவி பேசுகிறாங்க. என்னது அம்மாவும் அப்பாவுமா? குட்டி தேவி என்ன பேசுகிற, நான் தான் அப்பா, இவங்க தான் உன்னோட அம்மா, உனக்கு தெரியுமா? இல்லைங்க, நான் தேவையில்லாமல் இங்கே வந்துட்டேனோன்னு நினச்சி என்னை கஷ்டப்படுத்தாதீங்க, நான் வீட்டுக்கு போகணும். எனக்கு அம்மா அப்பானா அது வசந்தும் கங்காவும் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது, சூர்யா விடுங்க, நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்துக்கிறேன். நான் இப்போ அந்த வீட்டில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் குட்டி தேவி மனசை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வைக்கிறேன். அவளுக்காக புரிகிற வரைக்கும் குட்டி தேவி அங்கேயே இருக்கட்டும், சரிங்களா? ஆனால் ரொம்ப நாளைக்கு அங்கேயே இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு தான் நினைக்கிறேன், பார்த்துக்கம்மா அப்படின்னு சொல்லி சூர்யா வந்து சொல்கிறாங்க. சரிங்க, நேரமாச்சு, ரொம்ப நேரம் நம்ம இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா அவங்களுக்கு சந்தேகம் வந்துடும். அவங்களுக்கு சந்தேகம் வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் சரி வராது, நம்ம போகலான்னு சொல்லிட்டு குட்டி தேவியை அழைச்சிட்டு நம்ம துர்கா மாட்டுக்கும் அங்கேருந்து போகிறாங்க. சூர்யாவுக்கு மனசே இல்லை. என்னது ரொம்ப நாள் கழித்து குட்டி தேவியை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, அம்மா நீங்கள் தாம்மா எல்லாத்துக்கும் துணையாக நிற்கணும். என் கஷ்டத்தை எல்லாத்தையும் நீங்கள் தாம்மா போக்கணும். நான் என்ன பெருசாக கேட்க போகிறேன், என்ன நினச்சி எனக்கு எதுவும் தேவையில்லம்மா. ஆனால் தேவிக்கு எல்லாம் ஞாபகம் வரணும், அதுக்கு நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும். துர்காவுக்கு நீங்கள் தான் பக்கபலமாக இருக்கணும்னு அவங்க அம்மா தேவி இருக்காங்களே அவங்கள மனசார வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து திருப்பியும் அந்த இடத்துல வந்து போய் உட்காடுறாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வந்து நல்லா விசாரிக்கிறாங்க, என்ன தம்பி இவ்வளோ நேரம் வந்து சந்தோஷமாக இருந்த மாதிரி இருந்துச்சு போனப்போ, ஆனால் இப்போ என்னாச்சு, என் பொண்ணு வந்திருந்தா ரொம்ப நாளாக வந்து தேடிட்டு இருந்தியப்பா, வந்துட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வந்தா, ஆனால் அவளுக்கு ஞாபகமே இல்லை. என்னப்பா சொல்கிற, உன் கஷ்டம்லாம் தீர்ந்துச்சுன்னு நினச்சா திருப்பி என்னப்பா இப்படி இருக்குது? ஆனால் ரொம்ப நாளைக்கு கடவுள் யாருக்கும் கஷ்டத்தெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத, உனக்கும் உன் குடும்பத்துக்கும் நல்லது தான் நடக்குங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்க சொல்லும்போது, நீங்கள் இது மாதிரி பேசுகிறது தானே எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது. துர்கா எதுவாக இருந்தாலும் சமாளிச்சுப்பா, ஆனால் இந்த விஷயத்த அவள் எப்படி சமாளிக்க போகிறான்னு நினச்சாதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என் பொண்டாட்டி ரொம்ப பாவனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவ்வளோ நீ அன்பு பாசம் காட்டுறல்லப்பா, இந்த அன்பே உன் குடும்பத்துக்கிட்ட உன்னை கொண்டு போய் சேர்த்துரும், கவலைப்படாத.